திரு முஸ்தபா, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருப்பது. ஆதவர்ஜுனா சொல்றாரு, 15 நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நாங்கள் வர்றோம், எங்களை பேச விடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பதிவு பண்றாரு. அதில் முன்னுக்கு பின் முரண் இருப்பதா பலரும் விமர்சனம் வைக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
என்ன முன்னுக்கு பின் முரணா இருக்கு? என்ன என்ன நீங்கள் சொல்லுங்கள், என்ன முன்னுக்கு பின் முரணா என்ன இருக்குது?
இவ்வளோ நாள் வராமல் இப்போ வந்து இவ்வளோ கருத்துக்களை சொன்னால் அது எப்படின்னு கேட்குறாங்க.
இது ம்
இப்போ கரூரில் எங்களை வந்து வெளியே போங்கன்னு சொல்லி போலீஸ் தான் சொன்னாங்க, எங்களை வந்து உள்ளே வராதீங்கன்னு போலீஸ் தான் சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் இது வரைக்கும் எந்த இடத்துல அது பதிவு செய்யப்படலை. இப்போ இவ்வளோ நாள் அமைதியாக இருந்துட்டு இப்போ வந்து பேசுகிறாருன்னா இவரை ஏன் சந்தேகப்படக்கூடாதுன்னு கேள்வி எழுப்புறாங்க.
16 நாள் இன்னைக்கு நடந்த இன்சிடென்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா பிணத்தை வைத்து தானே நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள், அதிலிருந்து ஆதாயம் தேடக்கூடியவர்கள் அரசியல் செஞ்ச விஷயம் நம்ம பார்க்க தானே செஞ்சோம்.
ம் ம்
16 நாள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்சிடென்ட் நடந்து எந்த பத்திரிகையாளரும் சந்திக்காம, ஊடகத்தை சந்திக்காம, அந்த இடத்துக்கும் போக முடியாம, என்ன காரணம்னு சொல்லாம, முறையாக எங்களுக்கு என்ன தேவையோ, யார் இதை விசாரிச்சா சரியா இருக்குமோ, எதை விசாரிச்சா நீதி கிடைக்குமோ என்ற அடிப்படையில் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான விசாரணையை வந்து வெளிப்படைத்தன்மையாக வரும் என்ற ஒரு நம்பிக்கை தன்மையில் வரும்போது அவர் வந்து நடந்த விஷயத்த சொல்றாரு.
ம்
இது எங்க எங்க சொல்லணுமோ, இதுக்கு இப்போ சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சார், நீங்க கோர்ட்ல இதே தமிழக அரசாங்கம் தானே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய பெரிய கொட்டை காமிச்சிங்க, ஓடி போயிட்டார், மாண்பு இருந்ததா, மாண்பு இல்லை, அவர் அரசியல் கட்சி 1.5 கோடி தொண்டர்களை வைத்தாரா, 41 பேரை சாவடிச்சிட்டார், யாரெல்லாம் நீங்க ஒரு ரிட்டையர் ஜட்ஜை போட்டு கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நகைக்கடியை மூடி வாசல்ல இருக்க கையிலே சாவி கொடுக்குற மாதிரி இங்க இருக்கிற அதிகாரி கையிலேயே வந்து விசாரணையை போட்டு, ஏன்னா ரொம்ப கண்ணாடி மாதிரி விசாரிப்பாங்க இவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறைகள், இவர் எல்லாத்தையும் போட்டு இது எல்லாம் செய்து விட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீலகஞ்சர் வடிச்சிட்டு இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து எங்களை வந்து களத்துல நிக்க விடல, தடியடி நடத்திருக்கிறாங்க, மாவட்ட செயலாளர் கைது பண்ணியிருக்கிறாங்க, எங்களை போ சொன்னாங்கன்னு சொன்னதை வந்து இப்படி சொல்லி அப்படி போயிட முடியாது சார்.
ம் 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 ம்
நாளைக்கு இந்த விசாரணைக்கு போய் சொல்லணும், இவர் எதை வைத்து சொன்னார், எந்த ஆதாரத்தை வைத்து சொன்னார், இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவர் சொல்லியிருப்பார்.
சரி. ம் சரி, 16 நாள் அமைதிங்கிறது ஏன் அந்த ஒரு அமைதி உங்ககிட்ட இருந்தது?
ஒரு என்ன பண்ண சொல்றீங்க நீங்க? 16 நாள் வந்து அந்த அந்த குடும்பம் இறந்திருக்கின்றது, அந்த குடும்பத்தை போய் பார்க்கணும்.
என்ன பண்ணணுமா? ம்
அந்த குடும்பத்தை போய் பார்க்கணும்னா முறையாக பர்மிஷன் வாங்கி திருப்பி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் போய் பார்க்கணும் என்ற அடிப்படையில மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கோணத்தை கழித்தார்.
ம் கள்ளக்குறிச்சிக்கு அன்னைக்கு சாயங்காலமே போனாரே திரு விஜய், ஏன் கரூருக்கு போகல?
எங்க புரியல, என்ன சொல்றீங்க?
கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணங்களுக்கு நேரடியா அன்னைக்கு மாலையே மருத்துவமனைக்கு போனாரு.
ம் ம்
அஜித் குமாருக்கும் கஸ்டோடியல் டெத்துக்கு நேரடியா வீட்டுக்கு போனாரு.
சரி, அதுதானே சொல்றாரு.
கரூருக்கு என்ன சிக்கல்?
நீ அங்க வந்து நாங்க களத்துல நின்னோம், நீங்க வந்து பாத்தீங்கன்னா சிக்னலை செக் பண்ணுங்க, இங்க இருக்கக்கூடிய காவல்துறை, ஸ்காட்லாந்துக்கு ஈக்குவலா இருக்க காவல்துறை, கிளவிய பிடிக்கிறதுக்கு 3 தனிப்படை அமைக்கக்கூடிய காவல்துறை, இன்னைக்கு ஒளிஞ்சிட்டாங்க மறைஞ்சிட்டாங்க பேசக்கூடிய காவல்துறை, நீங்க வந்து வேணுமென்றே டிவிகே மேல நெகட்டிவை செட் பண்ணும் நினைக்கக்கூடிய திமுக அரசாங்கம் எதுக்காக போலங்க?
ம் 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 ம்
நாங்க போனா பிரச்சனை வந்துரும், கலவரம் வந்துரும், அந்த இடத்துல தடியடி நடந்துரும் சொன்னதே நீங்க தானே.
ம் ம்
அதற்காக தானே போயிருக்கு. நான் கேட்கிறேன் சார், பாதிக்கப்பட்ட 41 பேரும் இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்க?
ம்
விஜய் அவர்கள் மீதுதான் எங்களுக்கு சந்தேகம் இருக்கு. நீங்க அந்த மாதிரி ஒரு பொய் செய்தியை பரப்புனீங்க. அந்த இடத்துல வந்து முறையாக பர்மிஷன் கேட்டு பரப்புரைக்கு ஏற்கனவே ஒரு 4 இடத்துல பரப்புரை போயிருக்கிறாரு.
ம் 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 ம்
எவ்வளவு கூட்டம் வந்து பார்த்திருக்கீங்க. அந்த இடத்துல பரப்புரைக்கு வந்திருக்கிறாரு, இடத்தை நீங்க கொடுத்திருக்கீங்க, எங்க பேச போறாருன்னு தெரியும், எந்த பாயிண்ட்ல பேச போறாருன்னு தெரியும், எப்ப இருந்து எப்ப அவருக்கு நேரம் ஒதுக்கிங்கன்னு தெரியும், எத்தனை பேர் டோல்கேட்டை பாஸ் பண்ணிருக்காங்க, எத்தனை மக்கள் வரப்போறாங்க, எந்த மக்கள் வந்து சரி இதெல்லாம் தெரியலன்னு சொன்னா முதலமைச்சர் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறை ஃபெயிலியர்னு ஒத்துக்கோங்க, உளவுத்துறை ஃபெயிலியர்னு ஒத்துக்கோங்க.
ம் ம்
நீங்க எல்லாம் களத்துல நின்னு பண்ணிட்டு யார் மேல பழிய தூக்கி போடலன்னு அப்படியே பழிய தூக்கி போறத வந்து நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவா பாக்குறாங்க சார்.
ம். சரிங்க, அவங்க அப்படி பண்றாங்கன்னா நீங்க நேரடியா போய் அதை அம்பலப்படுத்த வேண்டியதானே? நீங்க ஏன் அமைதியா இருந்தீங்க?
அததான் இன்னைக்கு
ஏன் அமைதியா இருந்தீங்க?
மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க.
இல்ல சார், கோர்ட்டு சொன்னாதான் நீங்க அதை செய்வீங்களா?
நீங்க வந்து பாத்தீங்கன்னா உத்தரவு போட்ட உடனே நீதியரசருக்கு ஜியோ வரத்துக்கு முன்னாடி களத்துல போய் நின்று விசாரணை நடத்திட்டாரு.
அது வரைக்கும் ஏன் அமைதியா இருக்கீங்க? ம்.
ஆனா வந்து உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தும், நாங்கள் ஏத்துக்கிறோம்.
சரி.
ஆனா நீதியரசர்கிட்ட வந்து உண்மைத்தன்மையை கொடுக்கக்கூடிய மரியாதைக்குரிய கரூர் கல்கண்டு, நம்ம வந்து அரவக்குறிச்சி அறிவாளி மரியாதைக்குரிய எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் தனியா வந்து பத்திரிகையாளரை சந்திக்கிறார்.
ம் ம்.
நீங்க வந்து இதுல வந்து எங்களுக்கு வந்து ஆபத்து எதுக்கு சந்திச்சாரு?
நீங்க சந்திச்சீங்களா? நீங்க சந்திச்சீங்களா?
நீங்க ஹைகோர்ட் சார், நீ ரிட்டையர் ஜட்மெண்ட் யார் போட்டது?
நீங்க சந்திக்க வேண்டியதானே சார்? நீங்க சந்திக்க வேண்டியதானே சார்?
ரிட்டையர் ஜட்ஜ்மெண்ட் யார் போட்டிருக்கா?
நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் முஸ்தபா.
நான் என்ன கேக்குறேன் சார், புலனாய்வும் ரிட்டையர் ஜட்ஜ்மெண்ட்டும்
இல்ல முஸ்தபா, திமுக அரசு செய்த, இல்ல நான் என்ன சொல்றேன், 100% திமுக செய்தது தவறுன்னே வச்சுக்கிருவோம், எல்லாமே தவறு.
சரி சரி
உங்க சைட்ல இருந்து உங்க ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்க கரெக்டா வந்து அதை மெயின்டைன் பண்ணீங்களா இல்ல களத்துல வெளிப்படுத்துனீங்களா? அவ்வளவுதான்.
மெயின்டைன் பண்ணோம். இன்னைக்கு இவ்வளவு நாள் இதுதான் சொல்றேன் சார், நீங்க 41 நாள் குடும்பம் இருந்ததுல இறந்து இருக்குல்ல, இறந்த குடும்பத்தை நீங்க வந்து அந்த அந்த பாடியை வந்து எப்படி வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க?
என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க இவ்வளவு நாள்? இவ்வளவு நாள்? ஆ. ம்.
எப்படி?
அதெல்லாம் நீங்க கேளுங்க முஸ்தபா, எனக்கு பிரச்சனை கிடையாது.
சரி,
நீங்க என்ன பண்ணீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
நான் அதுதான் இதுக்கு நீங்க செய்யக்கூடிய போலித்தனத்தையும் அயோக்கியத்தனத்தையும் நீதிமன்றத்தின் மூலியமாக சட்ட ரீதியாக அம்பலப்படுத்த வேண்டும் தான் இருந்தோம்.
16 நாள் நீங்க என்ன பண்ணீங்க?
அந்த அம்பலப்படுத்துதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து களத்துல வந்து இப்ப போக முடியல.
வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா 16 நாள்? சரிங்க, என்னங்க போக முடியலங்கிறீங்க?
களத்துக்கு எப்படி போக முடியும்? எப்படி போக முடியும்?
போங்க, அதான் அரசியல். உங்களை யாருக்குமே அனுமதிக்க மாட்டாங்க, எங்கேயும் அனுமதிக்க மாட்டாங்க.
அங்க போய் அங்க ஒரு ஏன் சார்?
என்ன அது?
பாதுகாக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய காவல்துறையும்
நான் என்ன கேட்கிறேன், உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்த உடனே நீங்க இன்னைக்கு எல்லாரும் வெளியே வந்து இதை பேசுறீங்க.
சரி.
16 நாள் எங்க போனீங்க?
விஜய் வந்து கரூருக்கு போகணும்னு சொன்னா யார்கிட்ட சொல்லிட்டு போகணும்? போகணும்னு சொன்னா யார் பாதுகாப்பு கொடுக்கணும்?
அதெல்லாம் சரி முஸ்தபா, அது சரி முஸ்தபா, நான் உங்களை கேட்கிறேன், முஸ்தபா, நீங்க சொல்லுங்க.
நான் என்ன கேட்கிறேன், யார் பாதுகாப்பு கொடுக்கணும்? யார் பாதுகாப்பு கொடுக்கணும்?
16 நாள் ஏன் நீங்க யாருமே பத்திரிகையாளர் சந்திப்புலயோ விவாதத்திலேயோ ஏன் போனை Switch Off பண்ணிட்டு அமைதியா இருந்தீங்க? என்ன காரணம் சொல்லுங்க.
நீங்க போய் யார் Switch Off பண்ற அமைதியா இருந்தா?
நான் உங்களை சொல்லல,
எல்லாரும் தான் சொல்றேன். யார் Switch Off பண்ணா?
ஒரு சிலர் பண்ணியிருந்தாங்க, பேர்லாம் சொல்ற அளவுக்கு நான் அநாகரிகமா சொல்ல முடியாதுங்க.
யார் பண்ணா சொல்லுங்க? யாருமே சுவிட்ச் ஆஃப் பண்ணல. எல்லாம் சார் நான் கேட்கிறேன், இந்த கோர்ட்டுக்கு மரியாதைக்குரிய நிர்மல் வரதான் செஞ்சாரு.
ஒரு நிமிஷம் இருங்க. நான் என்ன சொல்றேன்,
ஆதவ அர்ஜுனா டெல்லி அவர்களுக்கு மரியாதைக்குரியவர் டெல்லி போகதான் செஞ்சாரு.
நான் முஸ்தபா ஒரு நிமிஷம் இருங்க.
இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வாசல் நின்று பேட்டி கொடுக்கதான் செய்றாரு. யார் ஓடி ஒளிஞ்சா?
முஸ்தபா, நான் வந்து நீங்க திமுக அரசு மேல வைக்கக்கூடிய விமர்சனங்களை வச்சுக்கோங்க, அதை அவர் பதில் சொல்லட்டும், எனக்கு பிரச்சனை இல்லை.
எதை சார் சொல்ல வரீங்க? சரி,
தவெக ஆதரவா வந்திருக்கீங்கல்ல, இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்க கரெக்டா மெயின்டைன் பண்ணீங்களா, களத்துல அதை காட்டுனீங்களா இல்லையா, அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. குறைந்தபட்சம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒண்ணும் இல்லைங்க. இப்ப இவர் சொல்றாருல, கரூருக்குள்ள நாங்க போகணும்னு நினைச்சோம், எங்களை போலீஸ் விடல, நீங்க போங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு, இதை கூட இந்த 16 நாள்ல சொல்லியிருக்கலாம். இல்ல விஜய் வெளியிட்ட அந்த வீடியோல நாங்க போகணும்னு முயற்சித்தோம், ஆனா போக விடல அப்படிங்கறத சொல்லியிருந்தாலே ஓரளவு உங்க மேல ஒரு நியாய பிம்பம் ஏற்பட்டிருக்கும்ல.
எதுக்கு சார் எங்க மேல நியாய பின்பம் வரும்?
ஏன் சொல்லல?
நாங்க ஏன் நீலக்கண்ணீர் வடிக்கணும்?
இது நீலக்கண்ணீர் இல்லைங்க, நடந்ததானே சொல்ல போறீங்க.
நீங்க வடிச்சிட்டு தானே இருந்தீங்க.
பொய் சொன்னாதான் நீலக்கண்ணீர்.
நான் கேட்கிறேன், ஆளுங்கட்சி இருக்கக்கூடியவர்கள் இது உண்மையாவே 41 ஊர் பாதிக்கப்பட்டிருக்கு, அங்க இறந்திருக்கிறாங்க.
ம் ம்
நீங்க களத்துல போய் என்ன நடந்துக்குன்னு பாத்துக்கணும் சார். ஐயோ நான் அப்பவே சொன்னேன், ஏன் கேட்கல? நீங்க ஏன் அதெல்லாம் அங்க செட் பண்றீங்க? இதை யாரு பாக்குறா?
ம் ம்
கிரவுண்ட்ல மக்கள் பாக்குறாங்க சார். நீங்க இருக்கக்கூடிய, நீங்க ஓடி போய் நின்னீங்கல்ல, மக்களை பாதுகாத்தீங்களா?
சரி,
நைட்டோட நைட்டா கோழிக்கு ஒரு 41 கோழிக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாலும் ஒரு 3 ஹவர் தேவை, 5 ஹவர் தேவை. நீங்க 41 மனுஷனுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிருக்கீங்க. எவ்வளவு நேரத்துல பண்ணி முடிச்சீங்க? எத்தனை டேபிள் இருந்தது?
வர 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 சரி, ஆ
எந்த டேபிள்ல கொண்டு போனீங்க? தனியார் ஹாஸ்பிட்டல். இவ்வளவு சந்தேகங்கள் இருக்கும் போது இந்த சந்தேகத்துக்கு மீறி மீறி மிஞ்சிக்கிட்டு நீங்க தானே மித மிஞ்சி பதில் சொன்னீங்க.
சரிங்க, ஒன்றும் இல்லைங்க.
இதை மக்கள் பாக்குறாங்கன்னு சொல்றேன்.
Right, okay. இப்போ சிபிஐ விசாரணை கேட்டிருக்கீங்கல்ல, கடந்த காலங்களில் நீங்க கேட்கல, தவெக கேட்கல, என்ன கேட்டீங்க?
தவறு யார் கேட்டா? யார் கேட்டா சிபிஐ விசாரணை? சார் நாங்க என்ன கேட்டோம்னு கேட்டீங்கன்னா, ஓய்வு பெற்ற சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜில விசாரணை வேணும்னு கேட்டோம்.
ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு சொல்லியிருக்காருங்க ஆதவ் அர்ஜுனா, நாங்க 3 கோரிக்கைகள் வச்சிருந்தோம், இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணும், அதை உச்ச நீதிமன்றம் நேரடியாக கண்காணிக்கணும், அதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் குழு அமைக்க வேண்டும் என கோரியிருந்தோம்.
என்ன சொன்னாரு? ஒரு அவங்க அவங்க
இருங்க, அதனை உச்ச நீதிமன்றம் ஏற்றுள்ளது, இந்த மூன்றுமே எங்களுக்கு சாதகமானதுன்னு சொல்லியிருக்கிறாரு. சிபிஐ விசாரணை கேட்டதை அவரே சொல்றாரு.
இது சார் அவங்க முதல் கேட்டு
சரியா? கடந்த காலங்களை எதிர்த்துட்டு இன்னைக்கு சிபிஐ விசாரணை கேட்பதற்கான நியாயம் என்ன இருக்கு?
பாதிக்கப்பட்ட மக்கள், அங்க இறந்தவங்க, அவங்களோட குடும்பத்தாரு முழுக்க முழுக்க சிபிஐ கேட்டிருக்கிறாங்க.
ம் ம்
இன்னைக்கு வந்து அந்த 41 மக்களுக்கு கிடைத்த வெற்றியாக தான் நான் பாக்குறேன். முழுக்க என்னன்னு கேட்டீங்கன்னா
சரிங்க. நான் சிபிஐ விசாரணை கடந்த காலத்துல விமர்சிச்சுட்டு இந்த காலத்துல ஏத்துக்கிறீங்களே, நியாயமான்னு கேட்கிறேன்.
சார், ஏன் நீங்க சிபிஐ விசாரணை கடந்த இந்த காலத்துல வந்து விமர்சிக்க திமுக கடந்த காலத்துல சிபிஐ வேணும்னு கேட்டீங்களா?
ரைட், அது ராஜா பதில் சொல்லுவாரு, நீங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
நியாயமா? நியாயமா? நீங்க தூத்துக்குடி விஷயத்துக்கு கேட்டது நியாயமா? நீங்க வந்து நான் கேட்கிறேன் சார், இந்த தமிழ்நாட்டில் வந்து 41 பேர் இறந்துட்டாங்க.
கரெக்டுங்க. ரைட்.
நீங்க கள்ளக்குறிச்சியில் அவ்வளோ பேர் மரக்காணத்துல இறந்தது, கள்ளக்குறிச்சியில இருந்து இந்த மாதிரி பகரலையே சார், இந்த மாதிரி செய்யல.
ரைட்.
எதை மூடி மறைக்கிறதுக்காக இந்த பிளான் பண்றீங்க?
நான் என்ன கேட்கிறேன், இதே திரு விஜய் அவர்கள் அஜித்குமார் கஸ்டோடியல் டெத்துக்கு அப்புறம் ஒரு நடைபெற்ற போராட்டத்துல சிபிஐ விசாரணைக்கு ஒதுக்கி இருக்கீங்க, பாஜக RSS கைப்பாவையா தான் இந்த சிபிஐ இருக்கு, இப்பயே உங்களுடைய அண்டர் டீலிங் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, திமுக பாஜக கள்ள கூட்டணின்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு பேசினாரு. அந்த சிபிஐ கிட்ட இன்னைக்கு வழக்கு போகும்போது தவெக அதனை வந்து ஆரவாரமா உண்மை வெளிவரும் அப்படின்னு மகிழ்ச்சியா வரவேற்கிறீங்கன்னா ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடு?
இல்ல, ரெட்டை நிலைப்பாடுன்னு சொல்றதே தவறு. என்னன்னு கேட்டீங்கன்னா, சிபிஐ கிட்ட கேட்டிருக்கிறது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரோட இறந்தவர்களின் குடும்பத்தார் கேட்டிருக்கிறாங்க.
எப்படி உங்க பிரேயர்னு ஆதவர்ஜுனா சொல்லியிருக்காரு சார்.
கூடுதலா சார் முழுக்க முழுக்க பிரேயர்ல ஃபர்ஸ்ட் கேட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா சார், நீங்க இந்த விஷயத்துல வந்து சிபிஐல கொண்டு போய் எப்படி வந்து டிவிகே வந்து பிஜேபியும் திமுகவையும் ஒரே தட்டுல மையக்கோட்டில் வச்சுதோ, அதை வந்து நீங்க டிவிகேயும் பிஜேபி ஒரே மையக்கோட்டில் வைக்க நீங்க முயற்சி செய்றீங்க.
யாரு நான்?
அந்த முயற்சி நான் தான் உண்மை.
அது விஜய் சொன்ன வார்த்தைங்க, தம்பி தமிழரசன் சொன்ன வார்த்தை இல்ல, விஜய் சொன்ன வார்த்தை சரியா?
அதுதான் சிபிஐ கேட்டது பிரதீப்போட தகப்பனார் சார், சிபிஐ கேட்டது பாஜக. எங்களுக்கு இப்ப கொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லும் போது அந்த சிபிஐ விசாரிப்பதை ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜ் ரெண்டு போலீஸ் ஆபீசர் வச்சு அப்சர்வேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க.
அப்ப உங்களுக்கு வேணாம், அதை ஏன் வரவேற்கிறீங்க? ஏன் வரவேற்கிறீங்க? சரி சரி, ரைட்.
புரியுதா? சிபிஐ விசாரணையையும் ஒரு நேரடியா சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் பவர் வந்து பாத்தீங்கன்னா அதை கண்காணிக்கும் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு என்ன தெரியுமா, 41 பேர்.
எனக்கு ரைட். எனக்கு இன்னொரு கொஸ்டின். ஒண்ணு இல்லைங்க, ஒண்ணும் இல்லைங்க, இல்ல இல்ல, சிபிஐ வந்து RSS பாஜகவோட கைப்பாவையா இருக்கு, திமுக பாஜகவோட அண்டர் டீலிங்கோட ஒரு அமைப்பா இருக்கு.
சரி,
அந்த அமைப்பு கிட்ட போனா திமுகவும் பாஜகவும் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி உங்களுக்கு எதிராக ஏதாவது தீர்ப்பு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க?
இப்ப ரிட்டையர்ட் ஜட்ஜ் ஒருத்தவங்க போட்டுருக்காங்களா சார்? அவங்க எந்த அவங்க RSS பாவையில் இருக்காங்களா?
அவரு இல்ல, எனக்கு தெரியல, நீங்க தான் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க முஸ்தபா, உங்க கட்சி நிலைப்பாடு, உங்க கட்சி நிலைப்பாடு.
என்ன சொல்ல வரீங்க? இல்ல நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அந்த ரிட்டையர்ட் ஜட்ஜ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சிபிஐல ஃபாலோ பண்றாங்கல்ல, observation பண்றாங்கல்ல, ஒரு 2 SP போட்டிருக்காங்கல்ல, தமிழ்நாடு இல்லாதவர்கள் tamil மக்களை சார்ந்தவங்க, இவங்க எந்த கோர்ட்ல வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க?
Okay, right right
இவங்க யார் கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க? இவங்க எந்த கட்சியில இருக்கிறாங்க? நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
right,
எங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய மக்களுக்கு சொல்றீங்களா சந்தேகம், இந்த சந்தேகத்தை மக்கள்கிட்ட கேளுங்க.
right, நன்றி.
முழுக்க முழுக்க இந்த சிபிஐ வந்து விசாரிக்கிற தன்மையை சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வந்து அப்ரேஷன் பண்ணுவாங்க.
சரி,
இதுல உண்மைத்தன்மை வெளிவரும் தான் நாங்க சொல்றோம். நீங்க என்ன கேட்டீங்கன்னா சார், இங்க இன்னைக்கு இவ்வளோ பேசக்கூடிய திமுக வில்சன் என்ன சொல்றாரு, இந்த சிபிஐ வந்து பாத்தீங்கன்னா நாளை கழிச்சு கொடுத்த தீர்ப்பு மாறும் பேசுறாரு.
ரைட், சரி, ரைட்.
எதற்காக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க?
உங்களுக்கு அந்த சந்தேகம் எல்லாம் இருக்கு.
நீங்க ஒரே நிமிஷம் சார், சந்தேகம் மட்டும் இல்ல, இன்னைக்கு அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து பாத்தீங்கன்னா ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்கன்னு மிரட்டுறாங்களாம்.
ரைட், முடியும் முடியும் முடியும், சுருக்கமா.
ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து சாட்சியை கலைப்பதற்கு திமுக அனுபவம் இருக்கு சார். லஞ்சத்தை வந்து வாங்கிட்டு லஞ்சத்தை நாங்க திருப்பி கொடுத்துட்டோம், நாங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்க நம்ம நல்லவர்கள் யோகியர்கள் அப்படின்னு சொன்னவர்கள் தான் நீங்க சாட்சியை கலைப்பீங்கன்னு கலைத்து வச்சுச்சு சுப்ரீம் கோர்ட்.
சரி,
புரியுதா?
ரைட்,
அந்த சாட்சியை கலைக்கிறதுக்கு இப்ப மீண்டும் திமுக முயற்சின்னு சொன்னா நான் கேட்கிறேன், 41 பேர் இறந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து நீங்க 10 லட்ச ரூபா கொடுத்துட்டீங்க, 20 லட்சம்.
ஓகே ஓகே Okay, right right,
இது குடும்பத்துக்கு சந்தோஷம் கிடையாது சார்.
வரேன்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வேணும். அப்ப பாதிக்கப்பட்ட மக்கள் சிபிஐக்கு வேணும்னு கேட்டுக்கிறான்.
ரைட், நன்றி நன்றி, வரேன்.
அந்த சிபிஐ கொடுத்திருக்கு.
அதுல செல்வராஜ சர்மிளா யாரு?
கோர்ட் என்ன செய்யறான்னு பாப்போமே. அதுக்குள்ள ஏன் பதறீங்க?
Right, okay, ரைட்.